எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து வேலூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்காக நாங்கள் ட்ரெயின் காட்பாடி ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். அன்றைக்கி எடுத்த vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வேலூர் தான் வந்து என்னோடய மாமியார் வீடு. கோயம்புத்தூரில் வந்து என்னோடய அண்ணன் இருக்காங்க. அண்ணன் வந்து பிஎஸ்ஜி காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு, ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தான் போகிறதுக்காக நாங்கள் வேலூர்லேருந்து காட்பாடி ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அப்பாவும் அம்மாவும் செய்யார்லேருந்து காட்பாடி ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கு காட்பாடி ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து கோயம்புத்தூர் போயிட்டு அண்ணன் வீட்டில் அன்றைக்கி நைட்டு வந்து நான்வெஜ் வந்து குக் பண்ணி சாப்பிட்டோம். மறுநாள் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த ரெண்டு நாள் vlog தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்.
ஏய், கவுண்ட் பண்ணு.
What's something blue that we did that made a face? Uh, I'm gonna do this. It was actually fun.
பரோட்டாவா? போய் உட்காந்துப்பா.
சில்லுமணி ராஜநாய் வா.
Oh my God.
Okay. ஆமா, ஓரளவுக்கு எல்லாரும் மேக்ஸ் பண்ண தான் பார்க்கணும்.
அப்புறம் அப்படியே தாத்தாவா?
அப்படியே பாஸ் பண்ணிக்கிறாங்க.
அப்படியே தாத்தா.
பாட்டி, தாத்தா, அண்ணா,
என்ன இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி வச்சு ஒரு மாதிரி பில்டப் பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
அழகி.
ஸ்போர்ட்ஸ்க்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ஸ்போர்ட்ஸ் நிறைய, மியூசிக் இருக்குல்ல.
பட்டர் பண்ணு எது
ஆமா,
மியூசிக் பேண்ட் இருக்கு.
பட்டரு
சீனு
இல்ல இல்ல, நான் இதுல இதுல தனியா மிளகு,
தனியா, மிளகு, சோம்பு, சீரகம்.
ஓ சோம்பு, சீரகம். அப்புறம்
அப்புறம் அவ்வளோதான், ஆற வச்சு அரைக்க வேண்டியதுதான்.
மீன் வந்து வறுக்கிறதுக்கு மீன் ரெடி. இதுல வந்து மிக்சில நீ
மிக்சியில் வந்து வெங்காயம், தக்காளி,
சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகு.
மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள்.
ஓகே ஓகே
இப்போ இந்த தனியாத்தூள் கொஞ்சம் இதில் போட்டுக்கணும்.
ஓகே. ம் என்னம்மா பண்றீங்க பாட்டிக்கு? என்ன பண்றீங்க செல்லக்குடி அழகி?
செக்கு செக்கு செக் பண்ணுங்க. பல்லு பல்லு பல்லு
ஐயோ, ஜுரம் செக் பண்ணி ஃபீவர் செக் பண்ணீங்களா? ஃபீவர் செக் பண்ணீங்களா பாட்டிக்கு? எங்க செக் பண்ணீங்க? எடுங்க, செக் பண்ணி காமிங்க அத்தைக்கு. ஃபீவர் செக் பண்ணுங்க, ஃபீவர் செக் பண்ணுங்க அத்தைக்கு.
ஃபீவர் செக் பண்ணிக்காங்க. இந்தா இந்தா.
சி பாட்டிக்கு. ஆ சரி கத்தி. ஆ ஃபீவர் செக் பண்ணுங்க, ஃபீவர் செக் பண்ணுங்க.
முடியல.
இல்ல அத்தை பார்க்கலையே, அத்தை பார்க்கலையே, அத்தை பார்க்கலையே.
அத்தை அத்தை பார்க்கலையா, அதனால இன்னொரு வாட்டி பண்ணிடு.
ஆ இரு இரு, அது ஜீரோவில் வைக்கிறாங்க. ஆ ஓ உங்கள் ஆயா அதுக்கு மேலே கையை வர தூக்கி. ஆ ஓகேடி ஓகேடி ஓகேடி.
இல்லையா? ஓ my God சொல்லவே இல்லை. போ சொல்லு.
அது என்னதுமா? ஆ சரி ஓகே.
ஜுரம் நிறைய இருக்குதான்.
ஓ ஆ என்னன்னு தெரியல.
நோ.
ஆ அடுத்தது. ஆ இது வேறையா? சரி இதில் வச்சு இதில் வச்சு ஃபீவர் செக், இது வச்சு ஃபீவர் செக் பண்ணுங்க.
இரு. பல்லு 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 பல்லு.
அது முடிஞ்சிச்சு. அத்தை பார்க்கலையா? அத்தை பார்க்கல சொல்லும். அம்மே இந்தா ஃபீவர் செக் பண்ணுங்க. அத்தை பார்க்கல. ஆ குட்டுடி. ஆ இது என்னன்னு தெரியல. கத்திரிக்கோல், கத்திரிக்கோல் வச்சு என்ன பண்ற நீ?
ம், கையை வெட்டுவா.
கண்ணாடி வேறையா இதுல
ம், கண்ணாடி வர மாட்டி விட்டுருச்சு எனக்கு.
உங்களுக்கா? ஓ சரி. ம் இது என்னன்னு தெரியல. ஆ ஓ காது. ஆ சரிம்மா. அவரு என்ன கடகராஜ்
காது திருப்பணும்.
தாத்தா ராசி மாத்தி.
ஆ, பல்லு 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 பல்லு.
அம்மா அவ்வளோதாண்டி. வெந்தயம். ஓகே.
நீ எடிட் பண்ணிட்டுவல நம்ம பேசுறதெல்லாம்.
ம் ம் இரு, இது என்னது? ஒரு நிமிஷம்.
கடுகு கடுகு,
ஆ போடுங்க. என்ன? வெந்தயம், கடுகு, சீரகம், அப்புறம் வந்து வெங்காயம்.
வெங்காயம்.
இது போடவா? வேணாம்.
ஆ என்னது?
எது போடுவீங்க? கலர் இது பண்றது.
அதான் போடு போடு, ஏதோ ஒன்று போடு.
ஓகே
நல்லா இல்லையா?
சூப்பர். ம் ஆமாம்.
சிம்பிளிஃபை பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ வெங்காயம் வதங்கின உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றணுமா?
ஆமாம், ஊற்றிடலாம்.
ஓகே. ஆ நாலு பேர் இருக்கோம், அதனால போடுங்கிறாங்க.
போகும்போது போகும்போது வேறவா?
தாத்தா பாரு. இல்லை இல்லை.
ஆ முடி வெட்டணும், அவங்க முடிச்சு வெட்டிடணும்.
ம் சரிப்பா.
இதெல்லாம்.
அந்த சிம் இங்க ஒர்க் ஆகல. இல்ல, ஆ ஒர்க் ஆகல. இங்க வேற சிம் ஒன்று இல்ல, கரெக்ட் தானே?
ஓடாத சாமி. பாப்பா, அப்படி போனால் இப்படி வரக்கூடாது சாமி. ஆ.
ஆமா, இல்லப்பா. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு
ஏழா ஏழு ஆயிடுச்சுங்களா?
ஓகே.
ஆ அடுத்த.